அதைத்தான் நானும் கேட்குறேன். உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. தமிழ் அழகை ரசிக்கணும். ஓகே, அழகை பார்த்து வாங்கிட்டு தானே கல்யாணம் பண்ண. ஆமாம், மாமாவுக்கு அழகு தானா? மாமாக்கு எப்பவுமே நான் அழகு தான். என்ன பண்ணுவோமா? அப்படியோ? ஆமாம், அப்படித்தான். அதில் என்ன, எனக்கு தண்ணி ஊற்றி விட வேண்டுமா? தண்ணி எனக்கு தருவீங்களா? ம், தண்ணி தான் நான் கொடுத்துட்டா போச்சு. இன்னைக்கு ஊரை காணோம்னு சொன்னேன். ஆமாம், நான் அப்படிதான் சொல்லணும். இந்தாங்க. ஆமாம், நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஏன் சோகம்? ஒரு சோகமும் இல்லப்பா. அவ்வளோதான், முடிஞ்சது. ஆஃப் பண்ண வேண்டியதான். சகோதரி அவர்களை எங்களுக்கு சரி. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாண்ணா. உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி காணோன்னு சொல்லிடுவோம். கண்டுபிடிச்சிடுவாங்க சீக்கிரமாக. அடிமை. ம், ஓகே ஓகே. உங்களோட அழகு ரசிக்கிறதே ஒரு தனி சுகம். ம், இருக்கு இருக்கும். நீங்கள் மூணாவது குழந்தை பிறக்கவில்லையா? ஆஹா, எங்களுக்கு மூணாவது குழந்தை வேண்டாப்பா, ரெண்டே போதும். ம். சரி, பாய் கணபதி அண்ணா, பாய். லைவ்ல இருக்க அனைவருக்கும் பாய். பார்த்திபன், கண்ணன், ரங்கா எல்லாத்துக்கும் பாய்.